வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் வனக்கோட்டம் ஜவளகிரி வனச்சரகத்தில் தமிழ்நாடு கர்நாடக மாநில வனத்துறை அலுவலர்கள் கலந்தாய்வு கூட்டம். இந்த கூட்டத்தில் மனித வனவிலங்கு மோதல்களை தடுப்பு குறித்தும் தொடர்ந்து நடைபெறுகிறது தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்வது குறித்தும் இரு மாநிலங்களிலும் வனத்துறையினர் இணைந்து தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளவும் முடிவு எடுக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனக்கோட்டத்தின் மூலமாக ஜவளகிரி வனச்சரகர எல்லைக்குட்பட்ட பாளையம் கிராமம் அருகே உள்ள வனப்பகுதியில் வனத்துறையினரால் அமைக்கப்பட்டுள்ள நவீன இரும்பு வடவேலி மற்றும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள அதிநவீன தனியாங்கி செயற்கை நுண்ணறிவு AI கேமராக்களின் செயல்பாடுகள் மற்றும் அதன் முக்கியத்துவம் குறித்தும் கர்நாடக மாநில வன அலுவலர்களுக்கு செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பிரபாகர் பிரியதர்சன், Deputy Conservator of Forest Rules DCF, Bannerghatta தேசிய பூங்கா, கர்நாடக மாநிலம், அந்தோனி ரேகா, வனச்சரகர் அலுவலர், கோடியள்ளி வன உயிரின சரகம், KN Ranjitha, வனச்சரகர் அலுவலர், ஆனேக்கல் வன உயிரின சரகம் மற்றும் கர்நாடகா மாநில வனவார்கள், வனப்பணியாளர்கள், ஓசூர் வனக்கோட்ட வன உயிரின காப்பாளர் செல்வி க. கார்த்திகேயினி கிரீஸ் பால்வே, உதவி வனப்பாதுகாப்பு காவலர் பயிற்சி தேன்கனிக்கோட்டை வனச்சரகம் எம். ராஜமாரியப்பன், உதவி வனப்பாதுகாவலர் மற்றும் உதவி இயக்குனர் ஓசூர் வனக்கோட்டம் மாருவா பிரகாசம், உதவி வனக்காவல் கால்நடை மருத்துவர் கே. அறிவழகன், ஜவளகிரி வனச்சரகர் அலுவலர், ஜவளகிரி வனச்சரகர வனவர்கள் மற்றும் வனப்பணியாளர்கள், அரசு தொண்டு நிறுவன உறுப்பினர் திலீப் உள்ளிட்ட விவசாயிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் வனக்கோட்டம் ஜவளகிரி வனச்சரகத்தில் யானைகள் தடுத்ததற்காக வனத்துறை அதிகாரிகள் வந்து 8 அடி உயரம் கொண்ட 25 mm ரோப் போட்டு வேலி அமைந்துள்ளது. இதில் வந்து 8 அடியிலேருந்து 12 அடி உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் கணேஷ் ரெட்டி அவர்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும் சட்டமன்றம் கூட்டம் நடக்கும்போது ஒரு முறை வச்சிருந்தோம். இதுக்கு ஏற்றுக்கொண்ட முதல்வர் ஐயா அவர்கள் இது 12 அடிக்கு உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. இதில் வந்து ஜவளகிரி வனச்சரகத்தில் பாளையம் என்கிற ஒரு கிராமத்தில் பக்கத்தில் வந்து ஒரு 4 கிலோமீட்டர் ட்ரையல் பார்க்கறதுக்கு இப்போ போட்டிருக்கிறாரு. இதுக்கு ஆய்வு பண்ணுறதுக்கு கர்நாடகா மாநிலத்திலிருந்து ஒரு குழு, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து ஒரு குழு சேர்ந்து ஒரு 70 பேர் நம்ம கிருஷ்ணகிரி வனத்துறை அதிகாரி அம்மா மிஸ் கார்த்திகேயனி அவர்கள், கர்நாடகா மாநிலத்துக்கு சேர்ந்த பன்னேர்கட்டா வன சரணாலயத்திலேருந்து பிரபாகரன் அவர்கள் கலந்து கொண்டு ஆய்வு செஞ்சு இந்த வேலி அமைத்தா விவசாயிகளுக்கும் நல்லா இருக்கு, விவசாயிகள் பாதுகாப்பாகவும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்தில் வந்து நாங்கள் கலந்துக்கிறீங்க. இது வந்து ஜவளகிரி வனச்சரகமே ஒன்றே கிடையாது, தமிழகம் முழுவதும் இந்த மாதிரி போட்டு கொடுத்தா விவசாயிகள் பாதுகாப்பாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நான் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நான் சொல்லுறதுக்கு விரும்புகிறேன். ஏனென்றால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு உயிர் சேதாரம் யானைகளால் வந்து ஒரு 30 பேருக்கு மீதி ஆயிருக்கு. இதனால் வந்து அரசாங்கம் கூட உடனடியாக நடவடிக்கை எடுத்து வேலை தீவிரமாக செஞ்சுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் அது மக்களுக்கு தெரியுது. இதனால் வந்து நாங்கள் இதுக்கு வந்து பாராட்டு தெரிவித்துக்கிறோம் என்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.